Tamil சினிமாவில் எண்பதுகளில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட நடிகைகளில் ஒருவர் நளினி. ஒரே வருடத்தில் இவர் நடித்த இருபத்தி நான்கு படங்கள் ரிலீஸ் ஆகி இருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு காலத்தில் பிஸியான நடிகையாக வலம் வந்திருக்கிறார். அந்த நேரத்தில் நடிகர் ராமராஜனை காதலிக்க இருவரும் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு படுகோலாகலமாக பல பிரபலங்கள் சூழ இவர்களது திருமணம் நடந்துள்ளது. இவர்களுக்கு அருணா, அருண் என இரட்டை குழந்தைகளும் உள்ளனர். பதிமூணு ஆண்டுகளில் இவர்களது திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்துள்ளது. இப்போது பிஸியாக சீரியல்களில் நடித்து வரும் நளினி ஒரு பேட்டியில் நடிகரும் தனது கணவருமான ராமராஜன் குறித்து பேசியுள்ளார். அதில் அவர், கணவராக ராமராஜனை மிகவும் பிடிக்கும். அவருடன் வாழ்ந்தது பொற்காலம். நான் இப்போது தும்ப போறேனா அது அவருக்கு தெரியும். அந்த அளவிற்கு பாசமாக இருப்பார். ஏழு ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு அவர்தான் கணவராக வர வேண்டும். அவருக்கு ஜோதிடம் மீது அதிக நம்பிக்கை உண்டு. குழந்தைகள் வளரும் போது அப்பா கூட இருக்கக்கூடாது என சொன்னதால் விவாகரத்து பெற்று பிரிந்தோம். விவாகரத்து வாங்கும் போது கூட என் கணவர் என் கையை பிடிச்சிட்டு தான் இருந்தார் என ராமராஜன் குறித்து பேசியுள்ளார்.